அதில் என்னன்னா இப்போ வைத்தியர் அர்ச்சுனாவோட விஷயம், திரு அர்ச்சுனா அவர்களோட விஷயம், இப்போ நாங்கள் எல்லா நடுகளுமே டாக்டர் டாக்டர் டாக்டர்ன்றது அது ஒரு மு முத முக்கியமான விஷயம். இப்போ அவர் ஒரு தொழில் தான் செய்கிறார். இப்போ அவரை நடுகளும் இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டர்னு அழைக்க தேவையில்லை. அவர் அங்கே வேலை செய்கிற நேரத்தில் டாக்டர், வெளியில் அவர் திரு அர்ச்சுனா தான். இப்போ நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், இப்போ உங்களை எந்த நேரம் ஜேர்னலிஸ்ட் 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 எல்லா இடம் சொல்லி கொண்டு இருக்கிறதா? இல்லை நான் ஒரு ஆசிரியர், என்ன எந்த நேரம் டீச்சர் டீச்சர் டீச்சர்னு சொல்ல, இல்லை என்னுடைய பாட்டன் ஒரு சீவல் தொழிலாளி, அப்போ அவர் எந்த நேரம் சீவல் தொழிலாளின்னு சொல்றதா? இல்லை. என்ன ஸோ இவர்கள் அந்த படித்து கொஞ்சம் இந்த வேலைகளில் வந்தோன்னே இப்போ இன்ஜினியர், டாக்டர், லோயர் இந்த மாதிரி ஆயினோன்னு அவைகள் அது ஒரு அந்தஸ்தாக சமூகத்தில் காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறதால தான் அப்படி ஒரு இதாண்டு இருக்குது. ஆகவே அவர் வைத்தியத்துறை இருக்கக்குள்ள அவர் டாக்டர், வெளியே அவர் திரு திரு அர்ச்சுனா. அப்போ திரு அர்ஜுனாட என்ன பிரச்சனைண்டா, இப்போ நெறி இப்போ அவர் அவர் தன் துறை, இப்போ நாங்களும் ஆரம்பத்தில் இவரை ஆதரிச்ச நாங்கள், இவர் தன்னுடைய துறை சார்ந்த அந்த துறையில் இருக்கிற குற்றச்சாட்டுகள், அதில் இருக்கிற ஊழல் மோசடிகளை வெளிக்கொண்டு வருகின்றார் என்று நாங்கள் நினைச்சோம். சரியா? அப்ப அந்த அந்த துறைக்குள்ள சேர்ந்து இயங்காமல் அதை அது மெட்ட பக்கத்தில் அதை உடைக்கிறார் இவர். அந்த அந்த அது நெறி மீறுறார். நெறி மீறல் வந்து இப்ப நெறிகளின் படிதான் அரசுகள் அமையுது. ஆனா மீறலுக்கும் அதற்குரிய நெறிகள் இருக்கு. இப்ப நிறைய நாங்க மீறுறதுக்கு அதற்கான நெறிகள் இருக்குது. அப்ப நாங்கள் நான் அந்த முதல் சொன்ன மாதிரி இவர் குற்றச்சாட்டுகள் வைக்கக்குள்ள தன்னுடைய ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்கு என்று ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டிருந்தார். ஆகவே நாங்கள் அதற்காகத்தான் அவருடைய இந்த சாதாரண பாமர மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஆஸ்பத்திரிகள்ல இருக்குது, நாங்களும் அதுகள் அனுபவிச்சிருக்கிறோம், இல்லை அண்டு இல்லை. அதுக்காக எல்லா வைத்தியர்களும் அவ்வாறானவர்களும் இல்லை. சரியா? இப்ப நான் சொன்னேன் இருபத்தி நாலு மணித்தியாலம் நாங்கள் போகக்கூடிய வைத்தியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தங்களுடைய இதுக்கு பிறகு. அப்ப இவர் அப்ப அதனால தான் நாங்கள் ஆதரிச்சு நாங்கள் இந்த சாதாரண அடித்தட்டு மக்களுடைய சாமானிய பிரச்சனை இவர் கதைக்கிறார் என்று இவரிடம் ஆதாரங்கள் இருக்கும் என்று நாங்கள் நினைச்சோம். ஆனால் அவர் அந்த ஆதாரங்களை முதல்ல சமர்ப்பி முதல்ல இருந்தே சமர்ப்பிக்கவில்லை. சரி, அதொன்று. அப்ப அவர் எழுந்தமானமாக பொத்தாம் பொதுவில் அந்த வார வாரத்துக்கெல்லாம் இது பண்ற மாதிரி இப்ப சில ஆட்கள் இருக்கிற ஒரு எல்லாத்தையும் விமர்சிக்கிறது மட்டும்தான். அப்ப அப்படி அப்படி அப்படியான ஒரு போக்க தான் பிறகு காணக்கூடியதாக இருந்தது. பிறகு ரெண்டாவதாக இவர் அந்த என்ன விஷயத்தை கையில எடுத்துக்கொண்டாரோ அதை தவிர்த்து வேறு பல விஷயங்கள் பேச தொடங்கிட்டார். பேசுறது பிரச்சனை இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் ஒரு நபர் சொல்லுறார், நான் முப்பத்தெட்டு வயசு மட்டும் வாக்கு போட்டது இல்லைன்ட்டு, சரியா என்று சொல்லிக்கொண்டு பிறகு மெட்டாக்களுக்கு அரசியல் பற்றி கற்பிக்கிறார். நீ முதல்ல ஜனநாயகத்தின் முதலாவது பண்பு மாற்றத்தை எதிர்பார்க்கிறவனுக்கு உன்னுடைய ஜனநாயக கடமை வாக்களிக்கிறது. பதினெட்டு வயசுக்கு பிறகு நீ அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், உனக்கு அரசியல் நாலேஜ் இருக்க வேண்டும். சரி, நீ அரசியலை தேடி இருக்க வேண்டும், என்ன இங்க நடக்குது. நீ முப்பத்தெட்டு வருஷமா நீ வாக்கே அளிக்கல, நீ உனக்கு எவ்வாறு அந்த தகுதி வந்தது மக்களுக்கு அரசியல் படிப்பிக்கிறதுக்கு? இப்ப இங்க எங்கட சமூகத்துல இன்னொன்று விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு டாக்டர் ஆயினா, லோயர் ஆயினா, இன்ஜினியர் ஆயினா, டீச்சர் ஆயினா, அவைய நினைக்கிற என்ன தெரியுமா, அவையோட சப்ஜெக்ட் இருக்குதான், அதை தாண்டி சகலதும் தங்களுக்கு தெரியுமா.
அது பல பேர்கிட்ட நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அது ஒரு ஒரு சிக்கல், உளவியல் சிக்கல்னு தான் நாங்கள் அதை கருதுறோம். அவ்வாறு இருக்க முடியாது. இப்போ நான் ஒரு ஆசிரியராக இருந்தால் நான் என்ன பாடம் படிப்பிக்கிறேனோ அதுதான் எனக்கு தெரியும். நான் ஒரு சட்டத்தரணியாக இருந்தால் எனக்கு சில சட்டங்கள், நான் என்ன வழக்கு எடுக்கிறோம் அந்த சட்டங்கள் குறித்து சில அறிவு இருக்கும். எல்லா சட்டத்தரணிக்கும் முழு சட்டமும் தெரியும்னு சொல்லலாம். புத்தகங்கள் நூறு அடுக்கி இருக்கும், எங்களுக்கு தெரியும். போனால் கேஸுக்கு போனால் அதை எடுத்து பிறகு ரிஃபர் பண்ணி எழுதி மார்க் பண்ணி இப்படித்தான் அவைகள் தயாரி தயாராகும். அது அர்ஜுனோட அந்த ஒரு குறைபாடு. ரெண்டாவது, அவருடைய கருத்துகள், சமூகம் சார்ந்து அவர் வெளிப்படுத்திய கருத்துகள் மிக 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 பிற்போக்கான முட்டாள்தனமான கருத்துக்கள் நிறைய அதுக்குள்ள இருந்தது. அது சமூகத்துக்கு இப்ப இப்ப உதாரணத்துக்கு என்னால் ஒன்று சொல்லேலும், அவர் சொல்ற விடுதலை புலிகள்ல ஒரு கொமாண்டர் கற்பழிப்பு குற்ற கற்பழிப்பு செய்து ஒரு பாலியல் பலாத்காரம் செய்து ஒரு தளபதி, அவர் எங்களுடைய அப்பா கொண்டு போய் அடியடி என்று அடிச்சு, அப்பா இஞ்சி அடிச்சா அங்க கேகாலையில கேட்கும் அப்படி அடிச்சவர் என்று சொல்றார் ஒரு இடத்துல. அப்ப விடுதலை புலிகளை பற்றி எங்களுக்கும் விமர்சனம் இருந்தது. ஆனா ஒரு காலமும் விடுதலை புலிகளின் எதிரிகள் கூட இவ்வாறான குற்றச்சாட்டு வைத்தது இல்லை. எங்களுக்கு தெரியும் புலிகளோட காலத்துல எந்த இதுவும் இல்லாம எங்களால் சொல்ல முடியும், பெண்களுக்கு வலுவான பாதுகாப்பு ஒன்று இருந்தது. சரி, நாங்க எங்களோட காதால கூட கேட்டது இல்லை இவ்வாறு புலிகளுக்கு இல்லை இப்படி நடந்தது. உண்மையதான் நாங்க விமர்சிச்சிருக்கோம், ஆனா இல்லை. சோ அந்த குற்றச்சாட்டு வைக்கக்குள்ள இவர் பேருகள் ஊர்கள் தகவல்களோட வச்சிருக்க வேணும். சரி, அதே யாராவது ஒரு சிங்கள ஊடகவியலாளர் தமிழ் தெரிஞ்சவர் எடுத்திருந்தாரா இருந்தா அது இன்றைக்கு LTTE க்கு மேல விடுதலை புலிகளுக்கு மேல பாரதூரமான அவதூறு சேரடிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு எவிடன்ஸா இருக்கும். ரெண்டாவது சொல்றாரு, எங்களுடைய அம்மா குடிக்கிறண்டா அது அது பிரச்சனை இல்லை, எங்களுடைய அம்மா எங்களுக்கு எல்லாம் வீட்டை போனா வெளியில போய் குடிக்காங்க ராசாண்டு எங்களுக்கு ஊத்தி தருவா, நாங்க குடிச்சு போட்டு பியர் ஊத்தி தருவா, நாங்க குடிச்சு போட்டு நித்திர கொள்ளுவோம். யாராவது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய யாழ் சாப்ப எங்களுடைய ஒரு பண்பு ஒரு பண்பாடு இருக்கு, எங்களுடைய ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஊத்தி கொடுப்பாங்க. எங்களுடைய அம்மா எங்களுடைய அம்மா ஒரு ஆசிரியர் அடிச்சு சாக்கொல்லி போடுவா. சரியா? அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு சிறுவர்கள் இவரை ஹீரோவா நினைக்கிற இளைஞர்கள் மத்தியில் என்ன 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 மாதிரியான ஒரு கருத்தை உருவாக்கும் அப்படி சொல்றேன். பிறகு ஒரு இடத்துல முக்கியமாக தமிழ்ல சொல்றார், திருப்பி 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 சொல்றார், என்னுடைய அப்பா விடுதலை புலிகள்ல காவல்துறையில ரெண்டாவதா இருந்தவர் என்று சொல்றார். திருப்பி திருப்பி அவர், அதாவது இந்த அரசியல்வாதிகள் எவ்வளவு சூட்சுமமாக மக்களை ஏமாற்றுகின்றார்களோ அதே மாதிரி இந்த விடியல்த புலிகள் என்ற கன்செப்டை கையில எடுத்து என்னுடைய அப்பா ஒரு போராளி, என்னுடைய அப்பா இப்படி இருந்தா நடேசன் ரெண்டா இருந்தார், அவர் பிம்பத்தை கட்டமைக்கிறார் தமிழர்களுக்கு மத்தியில். அதே இது மறுபக்கம் போய் சமுதித்த என்கின்ற சிங்கள ஊடகவியலாளர்கிட்ட திருப்பி திருப்பி அடிச்சு சொல்றார் இவர் இல்லைன்னு. அவர் திருப்பி திருப்பி கேட்க, உங்களுடைய அப்பா நடேசனுக்கு ரெண்டாவது பெரியவரா இருந்தவர் தானே காவல், இல்ல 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 அப்படி ஒரு காலம் இருக்கல, அவர் டிரான்ஸ்லேட்டரா இருந்தார், டிரைவரா இருந்தார், அவருக்கு எத்தனையோ பாஷை தெரியும், விடுதலை புலிகள் காசு கொடுத்தார் மொழிபெயர்க்க வைத்தார்கள் என்று சொல்றார். பிறகு அதை வந்து சொல்றார், இல்ல இல்ல நான் அப்படி இவர் நினைச்சார் இவருக்கு மட்டும்தான் நீங்க பாஷை மட்டும் தெரியுமா, நீங்க யாழ்ப்பாணத்துல எட்டு பத்து பதினஞ்சு இருபது பாஷை தெரிஞ்சவன் எல்லாம் இருக்கிறாங்க சத்தம் போடாம. சரியா சரி. அப்ப இந்த மாதிரி அந்த அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க தானே, அவர்கள் இந்த மிக சூட்சமாக கொழும்புல போய் ஒன்று சொல்லுவாங்க, இங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க. அதே அந்த பழைய சம்பிரதாயம், அந்த அந்த ஓல்டு ட்ரிக்ஸ், அந்த பழைய ட்ரிக்ஸை தான் இவரும் கையில் எடுத்து சொல்றார். எங்களுக்கு இது மாதிரி கணக்கு அவருடைய மெட்ட நடவடிக்கைகள் குறித்து பாரிய இதுகள் எங்களுக்கு சொல்லலாம். பாயிண்ட் பாயிண்டா பின் பாயிண்டா ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து கொண்டு வந்து சொல்லலாம். அப்ப நீதிமன்றம் ஒரு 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 நீதிமன்றம் என்றது அதை நான் முதல் சொன்ன மாதிரி நீதிமன்றங்கள் குறித்து விமர்சிக்கல, சட்டம் குறித்து விமர்சிக்கல மிக அவதானமாக இருக்கணும். ஏனென்றால் சட்டத்துறையா துறைதான் ஒரு சமூகத்தின் அடித்தளம். சமூகம் என்றது தடைகள், நான் சொன்ன மாதிரி தடைகளால தான் கட்டமைக்கப்படுகிறது. தடைகளை மீறுறது தான் குற்றம் என்று சொல்றது. அந்த குற்றத்தை தண்டிக்கும் அதிகாரம் தான் அரசு. அரசுன்ற கட்டமைப்பில் மிக முக்கியமானது இந்த நாலு தூண்கள் என்று சொல்றது. சட்ட நீ சட்டவாக்கும் சபை, சட்டத்துறை ஆகிய அதை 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 அமல்படுத்துற நீதித்துறை, எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்ட் என்று சொல்ற ஜனாதிபதி, நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி, நாலாவது ஊடகம். இந்த நான்கு தூண்களும் தான் ஒரு சமூகத்தை ஒரு நாட்டு அபிவிருத்திக்கும் நல்லதாகவும் சிறந்த இதாகவும் ஆக்குற நாலு நிறுவனங்கள். இந்த நாளை நாங்கள் விமர்சிக்கக்குள்ள மிக அவதானமாக விமர்சிக்க வேணும். அப்ப அந்த மாதிரி இவர் பாரிய தப்புகள் ஒன்றுக்கு பின்னு கொண்டுக்கு பின்னு கொண்டுக்கு பின்னால் செஞ்சு கொண்டு அதே ஒரு சும்மா ஒரு ஜோக் ஆகி கொண்டு இருந்தது. இது இப்ப நாங்க நாங்கள் ஆரம்பத்தில் அவரை ஆதரித்தோம். ஆதரித்ததுக்கான காரணம் இதுதான், மக்களுடைய பிரச்சனை பேசினார் என்பதற்காக. அந்த பிரச்சனை சம்பந்தமாக தான் ஆதரித்தோம். மற்றபடி அவற்றை மெட்ட மெட்ட முட்டாள்தனமான கருத்துக்கள் இதை நாங்கள் ஏற்கல. ஆனால் எங்களுக்கு ஒரு கவலை, இவ்வாறான இளைஞர்கள் கொஞ்சம் அரசியல் படிச்சு தெரிஞ்சு வெளியில வந்து இப்படி செய்ய முயற்சிக்கிறார்களுக்கும் இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அங்க பாரு இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு. ஆகவே ஏனையவர்களை சொல்றோம், நீங்க வடிவா படிச்சு இதுகளை தேடி நீட்டா வந்து செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றி.